வாசிப்பு, எழுத்து, பேச்சை கேட்கிறது, பேசுறது, இந்த கான்செப்டே இல்லாத ஒரு கால் நூற்றாண்டு நம்ம வந்துட்டோம். ஒரு வேதனையான விஷயம்தான். அதனுடைய விளைவு தான் ஒரு சினிமா நடிகரை பார்க்க 13 மணி நேரம் நிற்க முடியுது. பத்திரிகையாளர்களுக்கு மணியம்மையார் அம்மாட்ட கேட்குறாங்க, ஐயாவே இறந்துட்டாங்கல்ல, திமுக எல்லாம் நீங்களாம் ஒன்னா தானே இருக்கீங்க, கடைசியில் கலைஞரை பெரியார் ஆதரிச்சிட்டார்ல, நீங்க கட்சியை இணைச்சிடலாமே திமுக உடன்கிறப்ப திராவிடர் கழகம் தனித்து இயங்கும், அதுல அவங்க உறுதியா இருந்தாங்க. இது ஒரு தனித்து செயல்படக்கூடிய ஒரு அரசியல் பண்பாட்டு இயக்கம், இது எப்போதும் சேராதுனாங்க. இன்னைக்கு வரையும் அப்படி செயல்பட்டுக்கிட்டு தானே இருக்கு. எமர்ஜென்சியின் போது ஆசிரியர்கள் தாக்கப்பட்டாங்க. பத்திரிகையில நீங்க பார்ப்பனருங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடாது, இதெல்லாம் இந்திரா காந்திட்ட இருந்து வந்த கண்டிஷன். நாங்க எங்க அதை சொல்லாம பத்திரிகை நடத்துறதுக்கு நாங்க கட்சியை கலைச்சிட்டு போயிடலாமே அப்படின்னு நாங்க மடியப்பியார். இவர் வந்து பிரிட்டிஷ் ஆதரிச்சாரு, பிரிட்டிஷ் ஆதரிச்சாரு அப்படின்லாம் விமர்சனங்கள் வருது. ஆனால் பிரிட்டிஷை ஆதரித்ததாக இவங்க பெரியார சொல்றாங்க. ஆனா ராஜாஜி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் எல்லா பதவிகளோடும் இருந்தார், கவர்னர் ஜெனரலா இருந்தார். வெறுமனே ஒரு மாநில கவர்னர் ஜெனரல், மாநிலத்துக்கு கவர்னர் ஜெனரலா இருந்தார், இந்திய துணை கண்டத்துக்கு. இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு உணர்வு மேற்கு வங்கத்துல வருது, கர்நாடகால சித்தராமையா அவர்களிடம் வருது, எல்லா மாநிலத்திலும் இன்னைக்கு வந்திருக்கு. ஆனா அன்னைக்கு பெரியார் 38லயே அந்த உணர்வை ஏற்றினார். தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கேட்டாரு. ஆனா பால் தாக்கரே போன்றவர்கள் தமிழர்களை அடிச்சாங்க, பிற மொழியினரை அடிச்சாங்க. அப்படி ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் இதுவரை வந்ததே இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி கோவையில வந்து மலையாளிகள் ஆதிக்கம்னு அதிகம் இருக்குன்னு சொல்லி போராட்டம் நடத்துனது திராவிடர் கழகம். இன்னைக்கும் வடவர் ஆதிக்கத்தை வச்சுதான் பாஜக உள்ள வர ட்ரை பண்ணுது. தமிழ்நாட்டில் தமிழர்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான்னு பீகாரிகளை ஃபுல்லா ஓட்டு லிஸ்ட்ல சேர்க்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடே பேசுது. வேற ஒண்ணும் இல்லைங்க, தூர்தர்ஷன்ல சித்திரகாரன் போடுறாங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை ஹிந்தி படம் போடுறாங்க. தொடர்ந்து ஹிந்தி படம் நீ தூர்தர்ஷன்ல போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கு திராவிட கழகம். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவருடைய பொருட்களை இந்த இந்திய அரசு பறிமுதல் செய்த போது திருப்பி அவர்களுக்கு அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் உண்ணாநிலை இருந்த போது அதை பேச்சுவார்த்தை நடத்தி கொடுக்க வைத்து பழரசம் கொடுத்து நிறுத்தி வைத்தவர் ஆசிரியர் தான். மாலை வணக்கம். நமது மாண்புமிகு ஆசிரியர் அவர்களுடைய 93வது பிறந்தநாள் விழா. இதில் எங்களுடைய பங்களிப்பும் அவரை வணங்குவதற்கான வாய்ப்பும் எங்களுக்கு கிடைத்திருப்பதுங்கிறது ஒரு பெரிய பேர். ஏனால் எங்கள் குடும்பத்தில் ஐயாவுடன் நெருக்கமான ஒரு மூன்றாவது தலைமுறையாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். <laughs> நான் எங்கள் தாத்தாவோட அப்பா காலத்திலிருந்து முத்துசாமி தாத்தாவாக இருக்கட்டும், தமிழரசன் அவர்கள், ராஜாமணி அவர்களாக இருக்கட்டும், எங்கள் அம்மா ஓவியா வள்ளிநாயகம், அதன் தொடர்ச்சியாக நான்காவது தலைமுறையாக ஐயாவோட உறவு கொண்டாடுகிற ஒரு குடும்பம் நாங்கள். அதனால் இதை எதற்கு இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன்னா, திராவிட இயக்க குடும்பங்கள், சுயமரியாதை இயக்க குடும்பங்கள், சாதி மறுப்பு சடங்கு மறுப்பு குடும்பங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது. சாதி, கடவுள், சடங்கு மறுப்பு குடும்பங்களை நான் சொல்கிறேன்.
அப்போ இந்த நிறுவனம், இந்த குடும்பம்ங்கிற அமைப்பு எந்த அளவுக்கு வலுவாக தொடர்ந்து கொண்டே வந்திருக்கு பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாதியாக தொடர்ந்து வர்றது எளிது. சாதி, சடங்கு, கடவுளை ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பு தொடர்ந்து ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் நாமெல்லாம் அழிவு வேலைக்காரர்கள், மக்களின் நம்பிக்கைக்கு எதிரானவர்கள், மக்களின் உணர்வுகளுக்கும் சென்டிமெண்ட்டுக்கும் எதிரானவங்க, அவர்களின் நலன்களுக்கு ஆதரவானவர்கள். நம்ம தொடர்ந்து வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அரசும் நமக்கு முழுமையாக ஆதரவாக இருக்க மாட்டாங்க, சமூகம் முழுக்க நமக்கு எதிராக இருக்கும், எல்லா அமைப்பும் பக்கத்து வீடு எதிர்த்து வீடுன்னு இந்த அமைப்பில் தொடர்ந்து இவங்க கருப்பு சட்டைக்காரங்க, இவங்க சாமி கும்பிட மாட்டாங்க, இவங்க தாலி கட்ட மாட்டாங்க, இவங்க ஆம்பளை பொம்பளை சமங்குவாங்க, பொம்பளையையும் முடி வெட்டிக்க சொல்கிற குரூப் இது, பொம்பளையை பிள்ளை பெற்றுக்கு வேணான்னு சொல்கிறவங்க இவங்க, இந்த விஷயங்களை கடந்து நின்று சாதித்து இன்றைக்கி நம்ம கருத்துக்கள் தான் வெற்றி பெற்று வருது. இன்றைக்கி சராசரி மக்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லடி கல்லடியோடு பெரியாரும் ஐயா போன்றவர்கள் பேசிய விஷயத்தை இன்றைக்கி இயல்பாக குடும்பங்களில் பெண்களுக்கு அவர்கள் அந்த இயல்பாக அந்த நோக்கி போகிறாங்க. கிராப் வெட்டுறதுலேருந்து, குழந்தை பெற்றுக்க வேண்டாம்ங்கிறதுலேருந்து, லிவிங் டுகெதரில் இருந்து எல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா சொன்னதை இன்றைக்கி இயல்பாக பெண்கள் பண்ணுறாங்க, நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறதுலேருந்து. அப்போ இந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து தாங்கிக்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி 2025 1940களில் அது எப்படி இருந்திருக்கும், 50களில் 60களில் எப்படி இருந்திருக்கும், எல்லா எதிர்ப்பையும் கல்லடி சொல்லடியும் தாங்கி தான் இந்த இயக்கம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தின் தொடர்ச்சியாக ஆசிரியர் தொடர்ந்து நிற்கிறார். கல்லடியும் சொல்லடியும் அரசு பயங்கரவாதம் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வளர்ந்த இயக்கம்தான் திராவிடர் கழகம். அதனுடைய 83 ஆண்டுகால சாட்சியாக ஆசிரியர் இருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். வெறுமனே பொது வாழ்க்கை கிடையாது. பதவிகளையும் பட்டங்களையும் எல்லா விதமான ஆதாயங்களும் பெற்றுக்கொண்டு வாழ்கின்ற வாழ்வு கிடையாது. முழுக்க முழுக்க விமர்சனங்கள், சிறை, அடி உதை, இது மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தை கூட கிடையாது. எமர்ஜென்சியில் ஐயாவுடைய கண்ணே அடித்து புழக்கப்பட்டது, ஐயாவுடைய கண்ணே கிட்டத்தட்ட. இது எல்லாவற்றையும் எதிர்கொண்டு தான் இன்னைக்கு இந்த இயக்கம் இருக்குது. இது ஒருபோதும் ஆதாயம் பெற்ற இயக்கம், அமைப்பு, சித்தாந்தம், கருத்தியல் கிடையாது. முழுக்க முழுக்க எதிர்நீச்சல் போடுகின்ற ஒரு அமைப்பு தான் அது. பிரிட்டிஷ் காலத்தில் இருந்து, பிரிட்டிஷ் காலத்திலையும் ஒடுக்குமுறை தான். அடுத்து காமராஜர் அவர்கள் காலம், ஓமாந்தூரார் அவர்கள் காலம், குமாரசாமி காலம், பக்தவச்சலம் காலம், ராஜாஜி காலம், எந்த ஆட்சி வந்தாலும் இந்த நாம் பேசுகிற இந்த தத்துவத்துக்கு எதிர்கருத்து இருக்கும். அது பெரியார் ஆதரித்த ஆட்சிகளில் கூட அவர் அடக்குமுறையை தான் எதிர்கொண்டு இருக்கிறார். ஸோ அப்படி ஒரு அமைப்பின் தொடர்ச்சியாக இன்னைக்கு ஐயா 83 ஆண்டு கால பொதுவாழ்வு, 10 வயதில் தொடங்கி இன்னைக்கு 93 வயது வரையும் அதே தொடர்ச்சியில் நிற்கிறார். கடவுள் மறுப்பு, சாதி மறுப்பு, சடங்கு மறுப்புன்னு அவர் நின்று பலருக்கு வழிகாட்டி இன்று அடுத்த தலைமுறை என் அன்பு தம்பி தேரடி போன்றவர்களை இன்னைக்கு அவரை வாழ்த்தி அவரிடம் வணக்கம் வைத்து அவர் பேசுகிறாங்கன்னா இந்த கொள்கை வெற்றி பெற்றிருக்கு தான் அர்த்தம். அதுக்கு தேரடியே மிகப்பெரிய உதாரணம் இல்லையா? தம்பி தேரடி பேசுனது. ஆனால் அன்பு தங்கை மதிவதனி. ஸோ இந்த தலைமுறை இடைவெளி அப்படிங்கிறத தாண்டி எத்தனை தலைமுறையாக இந்த அழிவு வேலைக்காரன் பெரியாருடைய சிந்தனையை, இந்த அடிப்படைவாதத்தை அடித்து நொறுக்குகின்ற அந்த வேலையை நாம் செய்து வந்திருக்கின்றோம் என்பதுதான் இந்த பிறந்த நாளில் நம் தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. எப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம பேசி நம்ம ஜெயிச்சு வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். அப்போ ஐயாவுடைய பிறந்தநாள் விழாவில் அவரை பற்றி பேசுவதும் ஒன்றுதான், 83 ஆண்டு கால தமிழ்நாட்டின் வரலாறை பேசுவதும் ஒன்று தான். இதில் எல்லளவும் மிகை கிடையாது. 1943 இன்னைக்கு தமிழ்நாடு சந்தித்த, இன்னும் சரியாக சொன்னால் ஒருங்கிணைந்த சென்னை மாகாணம் சந்தித்த எல்லா போராட்டங்களுக்கும் சாட்சியாக ஐயா அவர்கள் இருக்கிறாங்க, ஆசிரியர் அவர்கள் இருக்கிறாங்க. இந்திய துணைக்கண்டத்தை எதையெல்லாம் அதிர செய்ததோ அந்த போராட்டங்களின் சாட்சியாக ஐயா இன்னைக்கு இருக்கிறாங்க. பெரியார் அவர்கள் 73க்கு பிறகு தொடர்ச்சியாக அவர் செய்தது மட்டுமே அரை நூற்றாண்டு கால போராட்டங்கள், அவர் விட்டு சென்ற அனைத்து பணிகளையும். ஆகவே தான் தமிழர் தலைவர் அப்படிங்கிற பெயர் அவருக்கு 100 விழுக்காடு பொருத்தமாக இருக்கு. நம்முடைய இந்த வரலாறை பற்றி நான் தான் சொல்கிறேன், ஆசிரியரை பற்றி பேசுவது ஒன்று தான், 83 ஆண்டு கால தமிழ்நாட்டு வரலாறை பற்றி பேசுவது ஒன்று தான். இப்போ நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாட்டு வரலாறை தான் நம்ம கேட்டோங்கிற நினைவுக்கு உங்களுக்கு வரும். இப்போ விடுதலை பெற்றதற்கு பிறகு தட்சிண பிரதேச போராட்டங்கிறது ரொம்ப முக்கியமான நம்ம தேசிய இனத்துக்கான போராட்டம். ஏன்னா நம்ம இனத்தையே அழிப்பதற்காக அப்படி ஒரு பேர் வச்சாங்க. தமிழ்நாடுன்னு பேர் இருக்கக்கூடாது, தட்சிண பிரதேசம்னு தெலுங்கு கன்னடர்களோடு சேர்ந்து வச்சுக்கலான்னு வந்தபோது பெரியார் அதை எதிர்த்தார். காமராஜரிடம் சொல்லி உடனே அந்த விஷயத்தை திரும்ப பெற வைத்தார். ஏனென்றால் தட்சிண பிரதேசம் வச்சனா தமிழனுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாமல் போயிடும், தெலுங்கர்கள் எண்ணிக்கை அதிகம் இருக்கலாம், அப்போ டெல்லிக்காரன்ட்ட ஒரு போராட்டம், தெலுங்கரோட ஒரு போராட்டம் பண்ணுமா அப்படின்னு ஐயா கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் உருவாக்கி வைத்திருந்த தமிழ்நாட்டினுடைய பகுத்தறிவு பிம்பம் போயிடும், ஆந்திராக்காரர்கள் பார்ப்பன அடிமைகளாக இருப்பாங்க, நம்ம அளவுக்கு சுயமரியாதை உணர்வோடு இருக்க மாட்டாங்க, சடங்கு சம்பிரதாயங்கள் அதிகம், திருப்பியும் நம்ம ஒரு போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி தட்சிண பிரதேசங்கிற அந்த பேர் மாற்றத்தை மிகப்பெரிய அளவில் போராடி தடுத்தது திராவிட இயக்கம். இல்லைன்னா இன்னைக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடு எதுவுமே கிடையாது. அதை செய்தது வந்து பெரியார், அதனுடைய சாட்சியாகவும் ஆசிரியர் அவர்கள் இருக்கிறாங்க. அடுத்து தொடர்ச்சியாக நீங்கள் வாங்க, பிள்ளையார் சிலை உடைப்பாக இருக்கட்டும், தேசிய கொடியை எரிப்பாக இருக்கட்டும், அதெல்லாம் 54 55 பெரியார் ஆதரிக்கிற காமராஜர் ஆட்சியில் அதெல்லாம் நடக்குது. பல நேரங்களில் காமராஜர் பெரியார்கிட்ட கேட்டுக்கிறார், ஐயா வேணாங்கய்யா, நான் பார்த்து செஞ்சுக்கிறேன், இந்தியை நான் திணிக்காமல் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி தரேன், வாக்குறுதி தரேன், இந்த தேசிய கொடி எதிர்ப்பெல்லாம் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இந்திய துணைக்கண்டத்தை அதிர செய்த போராட்டம் அதெல்லாம் வந்து இந்த அரசு, இந்த அதிகார வர்க்கம் நினைத்து கூட பார்க்காது. அந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக தமிழ்நாடு வந்து செய்து வந்தது.
குடியரசுத் தலைவர் ஜெயில் சிங் அப்படின்னு ஒருவர் இருந்தார், உங்களுக்கு தெரியும். அவர் சொல்லுவார் தமிழ்நாட்டை பற்றி, இஸ்லாமியர்கள் மேற்கு நோக்கி தொழட்டும், இவங்க கிழக்கு திசை நோக்கி இந்துக்கள் தொழட்டும், ஆனால் இந்தியாவில் உள்ள பிற்படுத்தப்பட்டவர்கள் அனைவரும் தெற்கு திசை நோக்கி தான் தொழணும், ஏன்னா அங்கே தான் பெரியார்னு ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு சொன்னவர் நம்ம தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, ஜெயில் சிங் சொன்னார். அப்போ இந்தியா முழுவதும் உள்ள ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட உணர்வு கொண்டவர்களுக்கு தெரியுது பெரியார் இல்லைன்னா நம்ம இல்லை அப்படின்னு. அப்போ அதெல்லாம் இங்கே வந்து இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு, ஏன்னா இன்றைய இளைஞர்களுக்கு நம்ம ரொம்ப ஒரு கொஞ்சம் வருத்தமான விஷயம் என்னென்னா, ஒரு கால் நூற்றாண்டு காலமாக வாசிப்பு, எழுத்து, பேச்சை கேட்கிறது, பேசுறது, இந்த கான்செப்டே இல்லாத ஒரு கால் நூற்றாண்டு நம்ம வந்துட்டோம். ஒரு வேதனையான விஷயந்தான். அதனுடைய விளைவு தான் ஒரு சினிமா நடிகரை பார்க்க 13 மணி நேரம் நிற்க முடியுது. ஒரு கூட்டம் நிற்கிதுன்னா வாசிப்பும் படிப்பும் எழுத்தும் பேச்சு கூட்டங்களில் கேட்குற அந்த தன்மையும் போன தன்மை தான் அப்படி நிற்க வச்சுச்சு. ஸோ நம்ம வந்து இன்றைய தலைமுறைக்கு நம்ம செய்ய வேண்டியது, எப்பேற்பட்ட தமிழ்நாடு, எப்பேற்பட்ட வரலாறு திராவிட இயக்கம் பண்ணது அப்படிங்கிற செய்தியை சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அனைத்து தளங்களும் அனைத்து கட்டமைப்புகளும் திராவிட இயக்கமும் பெரியாரும் சுயமரியாதை இயக்கமும் போராடி போராடி தன்னை ஈந்து பெற்றுத்தந்த விஷயம்தான். தமிழ்நாடுங்கிற பேராக இருக்கட்டும், உங்களுக்கு மொழிவழி மாநில உரிமையாக இருக்கட்டும், தமிழ்நாடுங்கிறத பேர் வைக்கிறத சட்டமன்றத்தில் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், சுயமரியாதை திருமண சட்டமாக இருக்கட்டும், இடஒதுக்கீடு 68, 69 எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லாவற்றுக்கும் ஒரு நூற்றாண்டு கால வரலாறு இருக்கு. அந்த வரலாற்றின் தொடர்ச்சியாக திராவிடர் கழகம் இன்னும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெரியார் அவர்கள் இறந்தபோது பத்திரிகையாளர்களுக்கு மணியம்மையார் அம்மாட்ட கேட்குறாங்க, ஐயாவே இறந்துட்டாங்கல்ல, திமுக எல்லாம் நீங்களாம் ஒன்றா தானே இருக்கீங்க, கடைசியில் கலைஞரை பெரியார் ஆதரிச்சிட்டார்ல, நீங்கள் கட்சியை இணைச்சிடலாமே திமுக உடன்கிறப்ப திராவிடர் கழகம் தனித்து இயங்கும், அதில் அவங்க உறுதியாக இருந்தாங்க. இது ஒரு தனித்து செயல்படக்கூடிய ஒரு அரசியல் பண்பாட்டு இயக்கம், இது எப்போதும் சேராதுனாங்க. இன்னைக்கு வரையும் அப்படி செயல்பட்டுக்கிட்டு தானே இருக்குது. ஆதரவு நிலைப்பாடு இருக்கலாம், முரண்பாடு இருக்கலாம், திராவிடர் கழகம் தனியாக செயல்படும் என்று அன்னைக்கு பெரியார் இறந்தபோது மணியம்மையார் அவர்கள் முடிவெடுத்தார்கள். அதே போல் நெருக்கடி காலத்தில் எமர்ஜென்சியின் போது ஆசிரியர்கள் தாக்கப்பட்டாங்க. பத்திரிகையில் நீங்கள் பார்ப்பனருங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடாது, இதெல்லாம் இந்திரா காந்திகிட்டேருந்து வந்த கண்டிஷன்ஸ். நாங்கள் எங்கள் அதை சொல்லாமல் பத்திரிகை நடத்துறதுக்கு நாங்கள் கட்சியை கலைச்சிட்டு போயிடலாமே அப்படின்னு நாங்கள் மணியம்மையார் கடவுள் மறுப்பு பேசக்கூடாது, பார்ப்பன மறுப்பு பேசக்கூடாது அப்படின்னா நாங்கள் எதுக்கு கட்சி நடத்தணும் அப்படின்னு. இல்லை, இந்த துணிச்சலெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த இயக்கம் வந்து இந்த அளவுக்கு வலுவாக இருந்தது.
அப்போ ஆசிரியர் வந்து பெரியாரிடம் மாணவராக இருந்து, இளைஞராக இருந்து, அடுத்து மணியம்மையாரிடம் இருந்து எப்போதுமே அவர் வந்து ஒரு கள செயற்பாட்டாளராக இருந்திருக்கிறார், வழக்கறிஞராக இருந்திருக்கிறார், அரசியல் செயல்பாட்டாளராக இருந்திருக்கிறார், சமூக உணர்வாளர், எழுத்தாளர், பேச்சாளர்னு எல்லா தளத்திலும் அமைதியாக நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவராக இருந்திருக்கிறார். அதனால தான் தமிழ்நாட்டில் தமிழர்களை தொடர்ந்து தகவமைக்கிற வேலையை இந்த இயக்கம் தொடர்ச்சியாக உங்களுக்கு செய்ய முடியுது. உங்களுக்கு வந்து திமுகவில் இருந்து எம்ஜிஆர் பிரிகிறாரு. அப்போ வந்து பெரியார் வந்து இல்லை எம்ஜிஆரை வந்து நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆசிரியர்கிட்ட தான் சொல்லி விடுறாரு எம்ஜிஆர்கிட்ட. அப்போ எம்ஜிஆர் சொல்கிறாரு, ஐயா வந்து என்னைய பார்க்கக்கூடாது, நீங்கள் சொல்லுங்கள் திடலுக்கு நான் வரேன்னு அவர் பார்க்குறாரு. அந்த சந்திப்பின் சாட்சியே ஆசிரியர் தான் இருக்கிறார். என்ன பண்ணலாம் அடுத்து அப்படிங்கிறப்ப பெரியாரை நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த சந்திப்பின் சாட்சியாக ஆசிரியர் இருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் இடஒதுக்கீடு அந்த பிரச்சனை வரும்போது நீங்கள் இடஒதுக்கீடு இப்படி கொண்டு வரக்கூடாது பொருளாதார அடிப்படையில் சொல்லும்போது அறிவுரை கொடுத்து அன்னைக்கு 68% இருப்பதற்கு காரணமாக இருந்தவர் ஆசிரியர் தான். இந்த திராவிட கழகத்தின் பேச்சை தான் அன்றைக்கி எம்ஜிஆர் கேட்டார். அந்த மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு அப்புறம் ஆசிரியர் பேச்சை கேட்குறார் அவர், என்ன செய்யலான்னு. அதே மாதிரி அனைத்து ஜாதி அர்ச்சகர் இதிலெல்லாம் தொடக்கத்தில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கேட்குறாங்க, கடவுளே இல்லைன்னு சொல்லும்போது அர்ச்சனை எதில் செஞ்சால் என்னன்னா அவர் மேடையிலேயே கேட்குறாரு. அதுக்கு விளக்கம் தர்றாங்க. விளக்கம் தந்தோன்னு அவர் சரின்னு அதை ஏற்றுக்கொள்கிறார். இப்படி உங்களுக்கு தொடர்ச்சியாக ஆட்சியாளர்களுடன் ஒரு உரையாடலை தொடர்ந்து நடத்துகின்ற அந்த மரபுங்கிறது பெரியாரிலிருந்து தொடங்குது. பிரிட்டிஷ் ஆட்சி நம்ம ஏற்றுக்கொண்ட ஆட்சி கிடையாது, அதனுடைய ஏகாதிபத்திய சுரண்டலை நம்ம ஏற்பது கிடையாது. ஆனால் பிரிட்டிஷாருடன் ஒரு உரையாடலை பெரியார் நிகழ்த்தி கொண்டே இருந்தார். சைமன் குழுவை எதிர்த்தப்ப சைமன் குழு வேணும்னாரு. மாண்டேகு சேம்ஸ்போர்டாக இருக்கட்டும், மிண்டோ மார்லி சீர்திருத்தமாக இருக்கட்டும், பெரியாருடைய பார்வைங்கிறது காங்கிரஸ்லேருந்து வேறுபட்டு இருக்கு. அப்போ அவங்களுடன் ஒரு உரையாடலை நிகழ்த்த பெரியார் தனியாக ஒரு கான்செப்டை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் அதே சமயம் அவர் வந்து பகத்சிங்கை ஆதரிக்கிறாரு. நான் ஏன் நாத்திகனேன் புத்தகத்தை அவர் மொழிபெயர்த்து திராவிட கழகம் போடுதுங்கிறப்ப பிரிட்டிஷாருடைய ஒடுக்குமுறைக்கு உங்களுக்கு பெரியார் வந்து ஆளாகிறாரு. குடியரசு பத்திரிகை வந்து தணிக்கை செய்யப்படுது. அப்போ பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை அவர் ஆதரிக்கலையே. எல்லா ஆட்சி காலத்திலும் தான் கொள்கைக்காக எந்த ஆட்சியும் அவர் சமரசம் செய்யலையே. இன்றைக்கி வலதுசாரிகள்லாம் ஊடகங்களை வந்து எந்த ஆட்சியாக இருந்தாலும் பெரியார் ஆதரிப்பார்னு அதெல்லாம் கிடையாது. எந்த ஆட்சியாக இருந்தாலும் அவர் கருத்தை அவர் சொல்லிக்கிட்டு தான் இருப்பார். எந்த ஆட்சியாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் இடஒதுக்கீடுக்காக யார்கிட்ட வேணாலும் அவர் வந்து சமரசம் இல்லாமல் உரையாடல் நடத்துவார். அதுதான் பெரியார். அது பிரிட்டிஷ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஓமாந்தூர் ராமசாமியாக இருந்தாலும் சரி, குமாரசாமி ராஜாவாக இருந்தாலும், ராஜாஜியாக இருந்தாலும், ராஜாஜிட்ட நகல் நிகழ்த்த முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட தனிப்பட்ட நட்பு மட்டும் தான் பாராட்ட முடியும், கொள்கை ரீதியாக எதுவும் பேச முடியாது. மற்றபடி எல்லோரிடமும் அப்படி ஒரு செய்தியை வந்து பெரியாரால் நிகழ்த்த முடிந்தது. அதனால்தான் தமிழ்நாடு இன்னைக்கு மற்ற எல்லா மாநிலத்துக்கும் முன்னோடியாக இருக்குது. இடஒதுக்கீடாக இருக்கட்டும், மொழி உணர்வாக இருக்கட்டும். ஏங்க இன்னைக்கு மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க, அது என்னங்க 69லேயே அப்படி ஒரு கமிட்டி போட்டாங்களா?
மாநில சுயாட்சி குறித்து 69ல் கலைஞர் அப்படி ஒரு கமிட்டி போட்டாங்களா? மம்தா பானர்ஜி மிரள்றாங்க. இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு உணர்வு மேற்கு வங்கத்தில் வருது, கர்நாடகாவில் சித்தராமையா அவர்களிடம் வருது, எல்லா மாநிலத்திலையும் இன்னைக்கு வந்திருக்கு. ஆனால் அன்னைக்கு பெரியார் 38லேயே அந்த உணர்வை ஏற்றினார். தனித்தமிழ்நாடு கோரிக்கையை அவர் முன் வச்சு பேசினார். ஆனால் பெரியார் பேசிய மொழி உணர்வு அரசியலுங்கிறது நல்லா கவனிச்சு பாருங்க. தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கேட்டார். ஆனால் பால் தாக்கரே போன்றவர்கள் தமிழர்களை அடித்தாங்க, பிற மொழியினரை அடித்தாங்க. அப்படி ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் இதுவரையும் வந்ததே இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. மிகப்பெரிய அளவில் மொழி உணர்வு ஊட்டப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு, மொழியை வைத்து அரசியல் செய்த மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் இங்கு ஒருபோதும் பிற மாநிலத்தவரை பிற மொழியினரை தாக்குகின்ற அரசியல் தமிழ்நாட்டில் நடந்தது. காரணம் மொழி அரசியலை இங்கு கையில் எடுத்தவர் பெரியார். மகாராஷ்டிராவில் கையில் எடுத்தவர் ஒரு RSS சித்தாந்தவாதி பால் தாக்கரே. அந்த அந்த உணர்ச்சிங்கிறது உங்களுக்கு கலவரத்தை தூண்டும், இது வந்து உங்களுக்கு எழுச்சியை தூண்டும், பகுத்தறிவை தூண்டும். அதுதான் பெரியார் எடுத்த மொழி அரசியலுக்குள்ள வித்தியாசம். இவர் கிட்டத்தட்ட தனிநாடே கேட்டார், பால் தாக்கரே அந்த அளவுக்குலாம் கேட்கல. அப்போ இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த பண்பு இருக்கு பாருங்க, இதை புரிந்து கொள்வதற்கே நீங்கள் குறைந்தபட்ச பகுத்தறிவாதியாக இருக்கணும். முழுக்க முழுக்க பாசிசவாதிகளாக இது என்னன்னே புரிஞ்சுக்க முடியாது. அப்படிப்பட்ட அரசியலுடன் தான் தமிழ்நாடு வந்து தொடர்ச்சியாக இங்கே வந்து பயணித்துட்டு வந்திருக்கு. நீங்கள் சட்ட எரிப்பு போராட்டம் குறித்துலாம் தம்பி சொன்னார், யோசிச்சு பாருங்க. சாதியை பாதுகாக்கும் விதிகளை கொளுத்துவேன் அப்படின்னு அந்த மூலத்தை கண்டுபிடித்து பெரியார் ஒரு போராட்டம் நடத்துகிறாரு. வேறு எந்த மாநிலத்தில் இது சாத்தியமாக இருக்கா? எந்த முற்போக்கு பேசுகிற சித்தாந்தம் பேசுகிற இயக்கங்களும் இப்படி ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்களா? கரெக்டாக சொல்கிறாங்க எதெல்லாம் சாதியை பாதுகாக்குது. சார், அந்த பிராமணால் கஃபேன்னு வச்சுருக்கிறாங்க, அப்போ அதை எடுங்கன்னு சொன்னால் இல்லைங்க, அந்தந்த சாதி மரபை பாதுகாக்கிற கான்ஸ்டியூஷனில் இருக்குது, என்னுடைய மரபை பழக்க வழக்கத்தை காப்பாற்றுகின்ற உரிமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அப்போ அந்த முரளி கஃபே அந்த பிராமணருக்கும் அந்த உரிமை உண்டுங்கிறப்ப அப்போ பெரியார் சொல்கிறாரு, அப்போ அந்த சட்டத்தை கொளுத்து, பழமையை பாதுகாக்கின்ற, மரபுகளை பாதுகாக்கின்ற, பாரம்பரியத்தை பாதுகாக்கின்ற விதிகள் சட்டத்தில் இருக்குன்னா அதை நம்ம கொளுத்துவோங்கிற. இன்னைக்கு வரையும் நம்ம அதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரையும் அடிப்படைவாதிகள் பழமை, மரபு, பாரம்பரியம்ங்கிற பேரில் தான் எல்லாத்தையும் கொண்டு வராங்க. வெளிப்படையாக கொண்டு வர முடியாது. அதை பாதுகாக்கிற விதி சட்டத்தில் இருக்குது. இதை இந்தியாவிலேயே கண்டித்து விமர்சனம் பண்ணி ஒரு போராட்டத்தை நடத்தியது பெரியார் தான். அப்போ இந்த மாதிரியான போராட்டங்களை யார் நடத்தி? இது கடவுள் மறுப்பு இயக்கம், பார்ப்பன எதிர்ப்பு இயக்கம் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக பல்வேறு விதமான அடிநாத அரசியலை எடுத்தது. இந்த அரசியலை வேற எந்த இயக்கமும் எடுத்ததில்லை அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே கவனிக்க வேண்டிய நுட்பமான செய்தியாக இருக்குது. 60களில் இவர் காமராஜரை தொடர்ந்து ஆதரிக்கும் போதும் சரி, அதற்கு பிறகு 70களில் காமராஜர் ராஜாஜி கூட்டணி வந்தோன்னா காமராஜரையும் பெரியார் கடுமையாக விமர்சிக்கிறாரு. அவர் யார், அவர்கிட்ட இருந்து யாருமே தப்பிச்சது கிடையாது. பெரியார்கிட்ட இருந்து எந்த கட்சியும் தப்பிச்சது கிடையாது, எந்த தலைவரும் தப்பிச்சது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவருக்கு ஆதாயம் கிடையாது. யாரையும் பாட்டு பாடி பரிசல் படக்கூடிய நிலை பெரியாருக்கு கிடையாது. அது பிரிட்டிஷாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். ராஜாஜி 38ல் அந்த முதலமைச்சர் பதவி போயிருது, அவங்க எலெக்ஷனில் நிற்கல காங்கிரஸ். அப்போ ராஜாஜியே பெரியார்கிட்ட வந்து கேட்குறாரு, எங்கள் ஆட்சி போகுது, நீங்கள் முதலமைச்சர் ஆயிருங்க நீதி கட்சி சார்பில், எங்கள் கட்சிக்காரங்களும் உங்களை ஆதரிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு பெரியார்கிட்ட. இன்னொன்று சொல்லப்போனால் உங்களுக்கு நீங்கள் ஆதரிக்கலைன்னா கவர்னர் ஆட்சி வந்துடும், அது எதுக்கு, அதுக்கு என் நண்பர் நீங்களே ஆட்சியில் இருந்துட்டு போங்கன்னு ராஜாஜி வந்து கேட்குறாரு. பெரியார் முடியாதுங்க. பெரியாருக்கு ஈஸியாக இருக்கலாம், ஏன்னா நீதி கட்சி அவருக்கு சப்போர்ட் பண்ணுது, அவருடைய எதிரியான ராஜாஜி சப்போர்ட் பண்ணுறாங்க, காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க, பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. 38ல் அவர் வந்து அழகாக வந்து பிரீமியர் ஆகிருக்கலாம், முதலமைச்சர். அப்போ சென்னை மாகாணத்தினுடைய பிரீமியர், அவர் அதுக்கு ஒப்புக்கொள்ளலையே. இப்படி ஒரு வாய்ப்பு யாருக்கா கிடைக்குமா? அவர் ஒப்புக்கொள்ளலை. நான் கடவுளை மறுக்கணும், வேதத்தை மறுக்கணும், சடங்கு சம்பிரதாயங்களை விமர்சனிக்கணும், என்னை போய் பிரீமியர் ஆக்கினா நான் எப்படி அதெல்லாம் பேச முடியுங்கிறார் பெரியார். இப்படி ஒரு தலைவரை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஆனால் இந்த தலைவரை தான் இவர் வந்து பிரிட்டிஷ் ஆதரிச்சாரு, பிரிட்டிஷ் ஆதரிச்சாரு அப்படின்லாம் விமர்சனங்கள் வருது. ஆனால் பிரிட்டிஷை ஆதரித்ததாக இவங்க பெரியாரை சொல்கிறாங்க. ஆனால் ராஜாஜி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் எல்லா பதவிகளோடும் இருந்தார், கவர்னர் ஜெனரலாக இருந்தார். வெறுமனே ஒரு மாநில கவர்னர் ஜெனரல், மாநிலத்துக்கு கவர்னர் ஜெனரலாக இருந்தார், இந்திய துணை கண்டத்துக்கு. சத்தியமூர்த்தி ஐயர் சட்ட மறுப்பு இயக்கம் நடத்தின போது அவர் ஒத்துழைப்புலாம் தரலை, வக்கீல் வேலையெல்லாம் விட்டுட்டு வர முடியாதுன்னு சொன்னவர் சத்தியமூர்த்தி ஐயர். வெள்ளையனே வெளியேற இயக்கத்தை ராஜாஜி ஆதரிக்கல. ஆனால் இவர்கள் அவங்களையெல்லாம் தேசபக்தர்கள் என்று மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே எல்லா தியாகத்தையும் செய்த, எல்லா பதவி பட்டங்கள், முதலமைச்சர் பதவியும் எந்தையும் தூக்கி எறிந்த பெரியாரை இவங்க பிரிட்டிஷாரை ஆதரிச்சாங்க, இவங்க வெள்ளைக்காரங்களை ஆதரித்த கட்சி அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. இதுதான் மேலோட்டமான பிரச்சாரம், நுனிப்புல் மேய்வது. இதை வாட்ஸ்அப் மெசேஜாக பரப்பி விடுவாங்க. வரவங்களாம் நீங்களாம் பிரிட்டிஷ் ஆதரிச்சிங்களாமே, நீங்களாம் விடுதலை வேணான்னு சொன்னீங்களாமே, இதை மட்டும் பரப்பி விடுவாங்க. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் தான் நாம் பெரியாரை படிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இன்று ஒரு 2-3 விமர்சனம் திராவிட இயக்கத்தின் மீது. இது தமிழர் அரசியல் கிடையாது, இவங்க தமிழர்களை அழிக்கிறதுக்காக வந்தவங்க, இவங்க யாருமே தமிழர் கிடையாது, இது ஒன்று. இன்னொன்று, இது தலித்துகளுக்கு எதிரான இயக்கம். இதை ஆண்டாண்டு காலமாக அவங்க சொல்லிட்டு வராங்க. இப்போ அப்படி எது கேட்டாலும் திராவிட இயக்கம் தலித்துகளுக்கு எதிரானது, தமிழர்களுக்கு எதிரானதுங்கிறாங்க. திராவிட இயக்கம், திராவிட கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் பங்கு கொண்ட தமிழர் போராட்டங்களை மட்டும் பட்டியலிட்டு பேசினா போதும். தமிழ்நாட்டில் நடந்த இந்த 83 ஆண்டுகால தமிழர் அரசியல், வடவர் எதிர்ப்பு அரசியல் எல்லாவற்றிலும் ஆசிரியருடைய பங்கு இருந்திருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க, தூர்தர்ஷனில் சித்திரகாரன் போடுறாங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை ஹிந்தி படம் போடுறாங்க. தொடர்ந்து ஹிந்தி படம் நீ தூர்தர்ஷனில் போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கு திராவிட கழகம்.
இன்னைக்கு நம்ம பார்க்குறதுக்கு இன்னைக்கு முழுக்க வேற வேற சேனல் வந்ததுனால இந்த அரசியலாம் புரியல. தூர்தர்ஷன் மட்டும் இருந்தபோது நீ எப்படி இந்தி படம் மட்டும் போடலாம் எல்லா மாநிலமும் இருக்கிறப்பன்னு கேட்டு ஒரு போராட்டம் நடந்திருக்கு. ஆல் இண்டியா வானொலி நிலையத்துக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடந்திருக்கு. ஆகாஷ்வாணி பேர் மாற்றினேன்னா அதை மறுத்து ஒரு போராட்டம் நடந்திருக்கு. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவருடைய பொருட்களை இந்த இந்திய அரசு பறிமுதல் செய்த போது திருப்பி அவர்களுக்கு அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் உண்ணாநிலை இருந்தபோது அதை பேச்சுவார்த்தை நடத்தி கொடுக்க வைத்து பழரசம் கொடுத்து நிறுத்தி வைத்தவர் ஆசிரியர் தான். ஆனால் இன்னைக்கு ஈழத்துக்கு ஆதரவாக யார் யாரோ பேசுகிறாங்க. அவங்களுக்குலாம் இந்த வரலாறு தெரியுமான்னு தெரியல. ஈழ வரலாறுனா என்ன, பிரபாகரனுக்கும் தமிழ்நாட்டுக்குமான தொடர்பு, பிரபாகரனுக்கும் பெரியார் திடலுக்குமான தொடர்பு, பிரபாகரனுக்கும் இங்கே உள்ள அரசியலுக்குமான தொடர்பு எதுவுமே தெரியாது. ஆனால் இதையெல்லாம் வந்து தொடர்ந்து பிரச்சாரம் கூட செய்வது கிடையாது. பிரபாகரனுக்கு நாங்கள் தான் பழரசம் கொடுத்தோன்னு கூட திராவிட கழக மேடைகளில் பேசுவது கிடையாது. அப்போ எல்லா மண் சார்ந்த, மொழி சார்ந்த, இனம் சார்ந்த, ஈழம் சார்ந்த போராட்டங்களையும் நடத்தியது திராவிட இயக்கம் தான், பெரியார் தொண்டர்கள் தான். அதுக்கு அடி வாங்கினது, மிதி வாங்கினது, சிறை போனது, உயிர் விட்டதும் பெரியார் தொண்டர்கள் தான். அது மொழி வழி மாநில உரிமை போராட்டமாக இருந்தாலும், தட்சிண பிரதேச உரிமை போராட்டமாக இருந்தாலும், சட்டத்தை எரித்துட்டு ஜெயிலுக்கு போய் அங்கு தன்னுடைய உயிரை மாய்த்தவர்களாக இருந்தாலும், எந்த போராட்டம் எடுத்துக்கோங்க நீங்கள், எல்லா போராட்டத்திலும் உயிர் விட்ட கூட்டமாக, வாழ்வை இழந்த கூட்டமாக உங்களுக்கு இருந்தது வந்து கருஞ்சட்டை இயக்கம் தான். இது எல்லாமே ரெக்கார்டு. இதை மறுக்க யாராலையும் முடியாது. நீங்கள் வெறுமனே ஒரு இந்திய எதிர்ப்புன்னு மட்டும் பார்க்காதீங்க. எல்லா சார்ந்து முல்லை பெரியாறு, காவேரி, நிலம் பறிப்போகிறது, எல்லா விஷயத்துக்குமான போராட்டம், அனைத்து ஜாதி அர்ச்சகர், இது எல்லா வரலாறையும் நீங்கள் தொடங்குனது எங்கன்னு கேட்டிங்கன்னா பெரியாற்றிருந்து தான் தொடங்கும். தெலுங்கு மொழி கீர்த்தனைகள் கூடாது, அதுக்கு தனி போராட்டம். இப்படியாக ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்கு வருகின்ற ஒவ்வொரு பாதகமான விஷயங்களையும் உங்களுக்கு அடித்து விரட்டுகின்ற கேடயமாக, அரணாக இந்த திராவிட இயக்கம் இருக்கிறது. அது தந்தை பெரியார் காலத்திலையும் தொடர்ந்தது, பெரியாருக்கு பிறகு அம்மா மணியம்மையார் காலத்திலையும் தொடர்ந்தது. அதற்கு பிறகும் அந்த வீரியம் சற்றும் குறையாமல் பார்த்து கொள்வதில் தமிழர் தலைவர் அவருடைய பங்கும் இன்று வரை இருக்கிறது. இன்றைக்கும் அனைத்து ஜாதி அர்ச்சகருக்காக வழக்கு போடுவது, போராட்டம் நடத்துவது, நமது வாக்கு திருடப்படுவது, வடவர் ஆதிக்கம் அதிகம் நடக்குதுங்கிறதுக்காக போராட்டம் நடத்துறது. 40 வருஷத்துக்கு முன்னாடி கோவையில் வந்து மலையாளிகள் ஆதிக்கம்னு அதிகம் இருக்குன்னு சொல்லி போராட்டம் நடத்துனது திராவிடர் கழகம். இன்றைக்கும் வடவர் ஆதிக்கத்தை வச்சு தான் பாஜக உள்ளே வர ட்ரை பண்ணுது. தமிழ்நாட்டில் தமிழர்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான்னு பீகாரிகளை ஃபுல்லாக ஓட் லிஸ்ட்டில் சேர்க்குறாங்க. இன்றைக்கி தமிழ்நாடே பேசுதே. ஆனால் இந்த ஆபத்தெல்லாம் அன்றைக்கி பெரியார் பேசியிருக்காரு, ஆசிரியர் பேசியிருக்காரு, மணியம்மையார் பேசியிருக்காரு. நீ வட இந்தியரை அதிகம் தமிழ்நாட்டில் சேர்க்கக்கூடாதுன்னு 1950 பெரியார் ஜவுளி கடை முன்னாடி போராட்டம் நடத்தியிருக்காரு, வடவர் கடையெல்லாம் வாங்காதீங்கன்னு. ஆரிய மாயை நூலாக இருக்கட்டும், அண்ணாவின் பணத்தோட்டம் படிச்சீங்கன்னா மார்வாடிகள் ஆதிக்கம் குறித்து அத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணா புத்தகம் போட்டிருக்கிறார்.
இப்போ கூட நம்ம தமிழர் திருமணங்களில் செண்டை மேளம் எதற்கு அப்படின்னு கேட்டு ஆசிரியர் சமீபத்தில் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை எழுதுனதா நினைவு. அப்போ தொடர்ச்சியாக வடவர் ஆதிக்கத்தை 100 ஆண்டுகளாக பெரியார் காலத்திலிருந்து எதிர்த்து இன்று வரை ஆசிரியர் வரை போராடிக்கிட்டு இருக்காங்க. அது சரிதான் என்பதை இன்று திராவிட கழகம் அல்லாத சாமானியர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஆமாப்பா, வட இந்தியர்களை வச்சுதான்ப்பா பிஜேபி பிளான் பண்ணுது, இதுதான்ப்பா உண்மையான ஆபரேஷன் லோட்டஸ், தமிழ்நாட்டில் பீகாரிகளையும் ஊபிக்களையும் அதிகரித்து தான் இவர்கள் எல்லாவற்றையும் கொண்டு வராங்க, இப்படித்தான் தாமரை இங்கே மலர வைக்க முயற்சி செய்கிறாங்கன்னு அன்னைக்கே பெரியார் எச்சரித்தார். ஆசிரியர் அன்றே அபாயமணி அடித்தார். மணியம்மையாரும் அதை சொன்னாங்க, தமிழ்நாடு தமிழறிக்கையிலிருந்து வேலைவாய்ப்பு பொருளாதார வரையும் வடவர் சுரண்டல்னு. அது இன்று வரை சரியாகிறது. இந்த விஷயத்தில் மட்டுமில்லாமல் எல்லா விஷயத்திலும் இந்தியாவின் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக இடஒதுக்கீடு, மொழி உணர்வு, இந்திய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு என்று ஆண் பெண் சமத்துவம் வரை எல்லா விஷயத்திலையும் இன்று தமிழ்நாட்டை தான் எல்லா மாநிலங்களும் முன்மாதிரியாக எடுத்துக்கிறாங்க. வட இந்தியாவில் உட்பட வட இந்தியாவில் உள்ள முற்போக்காளர்களும் இன்றைக்கி தமிழ்நாட்டை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மண்ணாக தமிழ்நாடு இருப்பதற்கு காரணம் தமிழர்கள் இயல்பில் முற்போக்கானவர்கள் திருமூலர் காலத்தில் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஔவையார் வள்ளுவர் எல்லாம் உண்மைதான். இருந்தாலும் அதை ஒரு அரசியல் படுத்தி ஒரு போர்க்குழலாக, போர் முழக்கமாக டெல்லிக்கு எதிராக இன்று வரை போராடி கொண்டிருக்கிற அமைப்பு திராவிட இயக்கம், பெரியாரினுடைய பாசறையில் முளைத்த போராளிகளும் மாணவர்களும் தான். அதைத்தான் இந்த ஆசிரியர் பிறந்த நாளில் நாம் எல்லோரும் உணர வேண்டிய செய்தியாக உங்களுக்கு தெரிவித்து இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.